Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த whatsappல வந்து எக்கச்சக்கமான நியூ ஃபீச்சர்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது. அந்த நியூ ஃபீச்சர்ஸில் இருக்கக்கூடிய ஹிடன் ட்ரிக்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய சூப்பர் பெஸ்ட் யூஸ்ஃபுல்லான ட்ரிக்ஸை பற்றி ஒரு அஞ்சு சூப்பர் பெஸ்ட் ட்ரிக்கை பற்றி இந்த வீடியோ நம்ம சூப்பராக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா whatsapp chat message வந்து பின் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருப்போம். நமக்கு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க முக்கியமான ஒரு சில மெசேஜஸ் வந்து நம்ம பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக பின் பண்ணிக்கிட முடியும். பின் பண்ணுறது ஒரு மெசேஜ் இல்லைங்க, ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் வரைக்கும் நம்ம வந்து பின் பண்ணிக்க முடியும். ஸோ நான் இப்போ வந்து இதில் ஒரு மெசேஜ் சேட்டை வந்து நான் எடுத்துருக்கிறேன். நம்மளோட நண்பரோட ஒரு சேட் எடுத்துருக்கிறேன். இப்போ அவர் ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் அனுப்புறான்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து பின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை இந்த பின்னை கொடுத்துட்டிங்கன்னா இது வந்து twenty four hours, seven days, thirty days அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் வரும். அதிகபட்சமாக தேர்ட்டி டேஸ் வரைக்கும் இந்த மெசேஜ் வந்து நம்ம பின் பண்ணி வச்சுக்கிட முடியும். இப்போ செவன் டேஸ் வச்சு நான் பின் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே தெரியும் இந்த நம்ம இந்த மெசேஜ் வந்து மேலே பின்டு அப்படின்னு வந்து வந்துருச்சு. அடுத்து இன்னொரு மெசேஜ் வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணி இதை கொடுத்து அதே மாதிரி பின் கொடுத்துடலாம். அதே மாதிரி செவன் டேஸ் இப்போ நான் வந்து வந்து தேர்ட்டி டேஸ் வச்சுக்கிறேன், பின் கொடுத்துட்டேன். இப்போ அண்ட் இன்னொரு மெசேஜை வந்து நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். பின் கொடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து மூணு மெசேஜ் வந்து பின் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து சும்மா இருக்கும்போது நம்ம திடீர்னு அந்த மெசேஜ் வந்து நிறைய அதிக மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த அதிக மெசேஜில் வந்து முக்கியமான மெசேஜஸ் வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இது பின் பண்ணுறோம். இதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா மேலே இருக்கக்கூடிய இந்த ஐக்கானை மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் பேக் வந்துட்டீங்கன்னா இந்த மேலே வந்து வந்துடும். இதை நீங்கள் சைடில் எப்படி ஸ்க்ரோல் பண்ணி விட்டீங்கன்னா மூணு அந்த மெசேஜுமே பின்டு மெசேஜாக நமக்கு இதில் வந்துடும். அது வேண்டாம்னா நீங்கள் அதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அன்பின் கொடுத்துடலாம். மறுபடியும் இதை வந்து அன்பின் கொடுத்துட்டு இன்னும் இதை வந்து அன்பின் கொடுத்துக்கலாம். இந்த ஃபியூச்சர் வந்து நீங்கள் உங்களோட whatsappல நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து நம்ம பார்த்தோம்னா whatsapp நேம் இந்த வந்து பாட்டமில் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து வரும். இப்போ நான் ஃபுல்லாக இது க்ளோஸ் பண்ணுறேன். மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. whatsappல whatsappல இப்போ வந்து ஒருத்தவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து ஒருத்தவங்களை மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் வந்து இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு மெசேஜ் வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன், இதை ஓப்பன் பண்ணுறேன். இதை ஓப்பன் பண்ணும்போது இப்போ மேலே பாருங்கள், எண்ட் டு எண்ட் என்கிரிப்டட் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு போச்சு பாருங்கள். ஸோ இதே மாதிரி உங்களோட ஃபோனில் வந்து நீங்கள் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் எண்ட் டு இன்டிமேஷன் வந்து மேலே அதில் வந்து வருதான்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்னா என்ன அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு மெசேஜுமே யாருமே ஹேக் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, நம்ம யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்கள தவிர யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு அது எண்ட் டு எண்ட் என்கிரிப்ட் ஆகி போகும். ஸோ நம்ம அனுப்பக்கூடிய இந்த format, letter format, message format வந்து அப்படியே போகாது. வந்து என்கோடிங் ஆகி மறுபடியும் அவங்க செல்லை போய் சேர்ந்ததுக்கப்புறமா தான் அவங்க ஓப்பன் பண்ணும்போது அது டீகோட் ஆகி அவங்களோட மொபைல் ஃபோனில் அவங்க பார்க்க முடியும். ஸோ அந்த ஃபியூச்சர் வந்து ஒரு நல்ல ஒரு சேஃப்டி ஃபியூச்சராக வந்து நம்ம இந்த whatsappல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா அந்த பின் பண்ண மாதிரியே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம இப்போது ஒரு சில மெசேஜஸ் நம்ம நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம அனுப்பியிருப்பாங்க. அதை முக்கியமான மெசேஜ் வந்து நம்ம இப்போது இப்போ ஒரு மெசேஜ் நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறேன், மேலே ஸ்டார் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிட்டேன்னா அது வந்து அந்த மெசேஜ் அப்படியே வந்து ஸ்டார் ஆகிடும். மறுபடியும் வந்து இன்னொரு மெசேஜை வந்து நம்ம ஸ்டார் பண்ணணும்னா நம்ம ஸ்டார் பண்ணுங்க. இது வந்து எத்தனை மெசேஜ் வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டார்டு மெசேஜில் போட்டு வச்சுக்கலாம். ஸ்டார்டு மெசேஜில் போட்டு வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஓவராலாகவே whatsappல வந்து சும்மா வந்ததுக்கப்புறம் முக்கியமான ஒரு மெசேஜ் நம்ம வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து ஸ்டார் பண்ணி வச்சிருந்தோம். அது என்ன மெசேஜ்னு பார்க்கணும்னா இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்டு மெசேஜஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து அந்த நம்ம ஸ்டார்டு போட்ட மெசேஜ் எல்லாமே நமக்கு இந்த இதில் வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை வந்து ஸ்டார்டு மெசேஜ் வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னா அது லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இதை வந்து கிளிக் பண்ணி விட்டால் போதும். மேலே இருக்கக்கூடிய இந்த ஸ்டாரில் வந்து ஸ்லாஷ் போட்டிருக்கு பாருங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஸ்டார் மெசேஜ்லேருந்து போயிடும். நமக்கு வேண்டப்பட்ட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியமான மெசேஜஸ் எல்லாமே இந்த மாதிரி ஸ்டார் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அவங்களோட கான்டாக்ட் உள்ளே போகாமலே நம்ம இந்த ஆப்ஷனில் போயிட்டு ஸ்டார் மெசேஜில் போய் பார்த்துக்கிட முடியும். ஸோ இந்த ஃபியூச்சரும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சேட் பர்சன் ரிப்போர்ட். இப்போ வந்து ஒருத்தங்க நமக்கு வந்து தேவையில்லாமல் நமக்கு மெசேஜ் பண் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த மேலே பாருங்கள், நமக்கு தெரியாத ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு இரிட்டேட்டிங்காக திரும்ப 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 மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம இந்த ஆப்ஷன் பட்டனில் போயிட்டு கீழே மோரில் போயிட்டு இதில் ரிப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இந்த பிளாக் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதில் டிக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன்னா நீங்கள் நிறைய பேர் இந்த ரிப்போர்ட் ஆப்ஷன் வந்து சும்மா வந்து பிளாக் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அந்த செகண்டே உங்களோட ஃபோனில் வந்து அந்த மெசேஜ் அந்த நம்பர் வந்து பிளாக் ஆகிடும். அதோட மட்டும் இல்லாமல் இது வந்து ரிப்போர்ட்டடு ஆகிடும். whatsappல வந்து இந்த நம்பர் வந்து அங்கே வந்து ரிப்போர்ட்டட் ஆகிடும். உங்களை மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்து அடுத்தடுத்தடுத்து இந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க whatsapp யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு whatsapp அவங்களோட நம்பரை வந்து பேன் பண்ணிடும். ஸோ இந்த ஃபியூச்சருமே கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்க வேண்டிய ஒரு சூப்பரான ஃபியூச்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனில் whatsappல வந்து பாஸ்கி செட்டிங்ஸ், பாஸ்கி ஆப்ஷன் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ஃபோனில் வந்திருக்கா அப்படின்னு பாருங்கள். பீட்டா வெர்ஷனில் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. மற்ற மொபைல் ஃபோன்லேயும் ஒவ்வொரு மொபைல் ஃபோனில் இப்போ கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே இருந்த ஆப்ஷன் பட்டன் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு அப்படியே இதில் வந்து அக்கௌண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டாவதாக வந்து பாஸ் கீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதை கொடுத்தது உடனே கீழே வந்து கிரியேட் ஏ பாஸ்கி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இந்த கிரியேட் ஏ பாஸ்கி ஆப்ஷன் நீங்கள் கொடுத்த உடனே மெயில் ஐடி வந்து உங்களோட மெயில் ஐடி வந்து இதில் வந்து காமிக்கும். ஸோ உங்களோட மெயில் ஐடி வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கீழே போட்டு என்னோட மெயில் ஐடி நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தாச்சுன்னா உங்களோட ஃபோனில் நீங்கள் போட்டு வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பாஸ்கி கிரியேட்டடுன்னு வந்துடும். இப்போது பாருங்கள், பாஸ்கி வந்து என்னோட ஃபோனில் வந்து நான் கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து எதுக்கு அந்த பாஸ்கி இப்படி அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் whatsapp வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணும்போது என்ன கேட்கும், உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் கொடுத்து அது வந்து ஓடிபி வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களோட ஃபோனில் உங்களோட whatsapp வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பாஸ்கியை மட்டும் நீங்கள் வந்து எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பா whatsapp அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அப்படின்னாலே உங்களோட whatsapp வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி எக்கச்சக்கமான whatsappல நியூ நியூ ஃபீச்சர்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ மாதிரியான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு கூட உங்களுக்கு கிடைக்கும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அடுத்தடுத்த புதிய புதிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் கூட விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.